பேர் கோபால்.
கோபால்.
நீங்கள் எந்த ஊருண்ணே?
சிறுவைய.
சிறுவயல். இப்போ கம்மாயை பார்த்தேன், நல்லா அருமையாக இருக்குது, தண்ணியெலாம் கிடக்கு. உங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான தண்ணி இந்த கம்மாயில் கிடச்சிருமாண்ணே?
எங்களுக்கு அங்கே கால் இருக்குது, தண்ணி வராது.
எங்கேருந்து கால் இருக்குது?
கொடிக்குளத்துலேருந்து வருது.
கொடிக்குளத்துலேருந்து. அது மழை தண்ணிங்களா இல்லை வைகை தண்ணிங்களா? அது
வைகை தண்ணி வந்து அவங்க அம்மா நிறைஞ்சி எங்கள் காலில் வரும்,
கொடி குளத்து கம்மா நிறைஞ்சி உங்கள் காலில் வரணும்.
காலில் வரும். அவங்க விடுறாங்கல்ல. ஏற்கனவே எங்களுக்கு கால் இருந்தது, அவங்க விட மாட்டேங்கிறாங்க.
சரி, அது அரசாங்கருடைய பதிவேட்டில் இருக்கா இல்லை நீங்கள் சும்மா மக்களாக வெட்டி எடுக்கப்பட்ட இருக்குது?
அரசாங்கோட பதிவு அரசாங்கோட பதிவுல இருக்குது இருக்குது செய்யலை.
அரசாங்கம் முயற்சி செய்கிறாங்களா? நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
மனு கொடுத்து எத்தனையோ பிஓ அந்த ஆர்ஏ அவங்களாம் வந்தாங்க, ஒன்றும் நடக்கலை.
ஆ, என்ன காரணம் சொல்கிறாங்க?
காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்குள்ள கால் அப்படிங்கிறாங்க. எங்களுக்குள்ள கால் நாங்கள் வெட்டி நேராக கொண்டாந்துருக்கோம்.
ஆ ஆ
பனையூர் பனையூர் அங்கே ஒரு பாலம் இருக்குது, அது வரலும் கொண்டாந்துருக்கான்.
ஆ ஆ
அந்த காலை காலை இவங்க விட மாட்டேங்கிறாங்க.
அது என்ன ஊர்க்காரர் என்ன காரணம் சொல்கிறாங்க?
ஊருக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தான் அது ஏற்கனவே உள்ள கால், உங்களுக்கு கிடையாது அப்படி.
ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பதிவேட்டில் இருக்குது, அது அரசாங்கம் பார்க்குறாங்க.
பதிவேட்டில் இருக்குது, கால் இருக்குது.
எதனால் முயற்சி செய்ய மாட்டாங்க அரசாங்கம்?
எங்களுக்கு தான்
எதனால் முயற்சி செய்ய மாட்டுறாங்க?
என்னன்னே தெரியலை, முயற்சி செய்யலை,
செய்ய மாட்டுறாங்க. ஆனால் தண்ணி வந்தால் நீங்கள் எப்பயுமே விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கலாம், வருஷம் வருஷம் விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நீங்கள் மழை பெஞ்சாதான் தான் விவசாயன்ற மாதிரி உங்கள் உங்களுடைய கணக்குப்படி பார்த்தா மழை பெஞ்சாதான் விவசாயம் பண்ணுற மாதிரி.
மழை இல்லைன்னா எங்களுக்கு சாவி.
நான் பார்த்தேன், இந்த பாருங்கள், எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குது வயக்காடு பார்த்தேன்.
ஆ
நான் உண்மையிலே வைகை ஆற்று நீர்ப்பாசனம் வழியாக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னு நினச்சேன்.
இல்லை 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 எங்களுக்கு நிலமை சாவி ஆயிரும்.
ஆனால் உண்மையிலே தண்ணி இல்லைன்னா உங்கள் நிலமையே ரொம்ப மோசமாயிரும், சாபியாக போயிடும்.
இப்போ எங்களுக்கு பிஞ்சக்காடு பூரா சாவி தான், இந்த பக்கம் ஏரியா பூரா.
அப்படிங்களா?
ஆமாம், மழை இல்லைன்னா சாவி.
ஆனால் அவங்களுக்கு தண்ணி மே மிச்சமாக வந்து விட மாட்டுறாங்களா, இல்லை அவங்களுக்கு தண்ணி கம்மியாக தான் இருக்குது அதனால விட மாட்டேன்னு சொல்கிறாங்களா தண்ணி அவங்க?
தண்ணி மேமிச்சமாக அவங்களுக்கு வரும், வந்தாலுமே எங்களுக்கு விடுறாங்கல்ல.
ஆ ஆ மே மிச்சம் தண்ணி எங்கே எந்த பக்கம் திறந்து விடுவாங்க தண்ணியை?
அவங்க அவங்களுக்கு ஒரு கால் இருக்குது நேராக கடம்பூருக்கு.
கடம்பூர் அந்த இதை திறந்து விட்ருவாங்க.
ஆ கடம்பூர் எங்கள் பஞ்சாயத்து தான், சிறுவை பஞ்சாயத்து தான்.
அப்படியா? ஆ
கடம்பூர், மஞ்சங்குளம், சிறுவையை மூணுமே சிறுவையை பஞ்சாயத்து தான்.
ஆ சரி, நீங்கள் அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை என்ன கோரிக்கை வச்சுருக்கேன் சொல்லியெல்லாம் தா தாசில்தார் இன்னும் ஆர்ஆர் பிஓ பிடிஓ வீடியோலாம் வந்தால் ஒன்றுங்க ஒரு வேலையும் ஆகலை.
சரி, நான் வந்து நான் ச என்னுடைய சமூக வலைதளத்தில் நான் அனுப்புகிறேன். இறைவன் நாடி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய இந்த கவலைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு விடை கிடைக்கும்.
விட கிடைக்கும்
ஏன்னா விவசாயன்றது சாதாரண விஷயம் இல்லை. இன்னொரு ஐம்பது வருஷம் போச்சுன்னா பூரா கார்பரேட் கையில் போய் நம்ம விவசாயன்றது இந்தியாவில் இருக்காது.
இருக்காது,
கார்பரேட்காரங்க என்ன நிர்ணயம் பண்ணாங்களோ அதுதான். இப்போவே பாருங்கள், அவங்க எல்லா பக்கமும் பூரா பிளாட்டு அதுன்னு மாறிட்டு இருக்கு. அப்படிக்கெல்லாம் விவசாயங்கள் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது.
மாறிக்கிட்டு இருக்கு. விவசாயிகள் ரொம்ப குறைச்சி வந்துடுச்சு.
வேலை வேலைக்கு ஆள் கிடைக்க முடியும்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு இன்சூரன்ஸும் கொடுக்கல. இப்போ நாலு இருபத்தி ஒன்றுலேயே கொடுத்தது அழிஞ்சு போச்சு, எல்லாமே வரல.
ஆனால் அழிஞ்சது, அழிஞ்சு இன்சூரன்ஸ் வரல.
இது வரல இன்சூரன்ஸே கிடையாது. மூணு வருஷமாக மூணு நாலு வருஷமாக கிடையாது.
இது வானம் பார்த்த பூமினால தர மாட்டுறாங்களா, இல்லை என்ன காரணம்? அது காரணம் என்ன சொல்கிறாங்க?
என்ன என்ன காரணம்னே தெரியல. நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் இப்போ கூட.
இல்லை இப்போ நஞ்சை புஞ்சைன்னு கணக்கு இருக்குது, அந்த மாதிரி கணக்குப்படி அவங்க தர மாட்டேன்னு சொல்கிறாங்களா, இல்லை?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம்.